திராட்சை பழத்தோட பன்னீர் திராட்சை பழத்தோட நாலு சின்ன வெங்காயம் டெய்லி சாப்பிட்டிங்கன்னா இந்த மலச்சிக்கல் என்பது இருக்காது. நல்லா கல்லீரல் சிறப்பாக வேலை செய்யும். மலச்சிக்கல் செரிமான குறைபாடு இருக்காது. ஒரு ஐந்து சின்ன ஐந்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு கால் கிலோ திரா பன்னீர் திராட்சை பழம், ஒரு சின்ன ஒரு சின்ன வெங்காயத்தை ஒரு கடித்து சாப்பிட்டு அப்புறமா ஒரு நாலு நாலு பன்னீர் திராட்சை பழத்தை சாப்பிட்ணும். சின்ன வெங்காயம் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். அப்போ அதுக்காகவே நிறைய பேர் அதை சாப்பிட்றதுக்கு பயப்படுவாங்க. அப்போ அதுக்கு அதை வந்து தவிர்ப்பதற்கு நம்ம இந்த பன்னீர் திராட்சையும் சாப்பிட்டோம் அப்படின்னா பன்னீர் திராட்சையோடு சின்ன வெங்காயத்தை சாப்பிட்ணும். ஒரு க ஒரு நாலு திராட்சை பழம், ஒரு சின்னதாக ஒரு சின்ன வெங்காயம் இப்படி சாப்பிட்ணும். சேர்த்து சாப்பிட்ணும். சேர்த்து கடித்து சாப்பிடும்போது அதோட காரம் தெரியாது, சின்ன வெங்காயத்தோட காரம் தெரியாது. ரொம்ப சுவையாகவும் இருக்கும், ஒரு புதுமையான சுவையாகவும் இருக்கும். சின்ன வெங்காயத்தை சாப்பிட்றதுக்கு நமக்கு கொஞ்சம் கூட கஷ்டம் இருக்காது. இந்த மாதிரி பன்னீர் திராட்சையோடு சின்ன வெங்காயத்தை சேர்த்து சாப்பிடும்போது என்ன ஆகும் அப்படின்னா நல்ல செரிமானம் வந்து சிறப்பாக மாறும். நல்ல மலச்சிக்கல் எதுவுமே இருக்காது. பொதுவாக வந்து திராட்சை பழம் சாப்பிட்டாலே நல்லா கல்லீரல் நல்லா வேலை செய்யும். அது ஒரு சின்ன வெங்காயம் சேர்த்து சாப்பிட்டாலும் சின்ன வெங்காயம் நல்லா குளிர்ச்சி தரக்கூடியது. அதுலேயும் நிறைய நன்மைகள் இருக்குது. இந்த ரெண்டும் சேரும்போது இன்னும் சிறப்பான நன்மைகளை நமக்கு தரும். மலச்சிக்கல் என்பது இருக்கவே இருக்காது. நல்ல செரிமானம் என்பது சிறப்பாக நடைபெறும். அதனால் வந்து இந்த சின்ன வெங்காயம் பன்னீர் திராட்சை இந்த ரெண்டையும் வந்து டெய்லி ஒரு டெய்லி வந்து ஒரு கால் கிலோ கால் கிலோ திராட்சை பழம், ஒரு அஞ்சு சின்ன வெங்காயம் இதை சாப்பிட்டு வந்துட்டோன்ட்டு வைங்க, உடம்புக்கு மிக மிக நல்லது. செரிமான குறைபாடு எதுவும் இருக்காது. மலச்சிக்கல் எதுவும் இருந்தால் சரியாகிவிடும். கல்லீரல் மிகச் சிறப்பாக வேலை செய்யும். இவ்வாறாக உணவு மூலமாகவே நமது வந்து இந்த மலச்சிக்கல் இது போன்ற பிரச்சனைகளை நாம் சரி செய்ய வேண்டும். ஏ நம்ம வந்து எந்த உணவை சாப்பிட்ணுன்னா எது செரிமானத்திற்கு எளிதாக இருக்கிறதோ அந்த உணவுகளை தான் சாப்பிட்ணும். செரிமானம் ஆவதற்கு சிரமம் சிரமப்படுகிற உணவுகளை சாப்பிடக்கூடாது. சும்மா வந்து நம்ம ருசி மட்டும்தான் முக்கியம் அப்படின்னு நினச்சி சாப்பிடக்கூடாது. உள்ளுட உள்ளுடல் உறுப்புகளை ஒழுங்காக வேலை செய்யணும். அதற்கு நாம தான் உதவி செய்யணும். உள்ளுடல் உறுப்பு வந்து இரைப்பை, க கணையம், கல்லீரல் இந்த செரிமான உறுப்புகள் இருக்குல்ல, மலக்குடல், இது வந்து சிரமப்படுற மாதிரி நம்ம உணவுகளை சாப்பிட்டோம் அப்படின்னா அப்போ அதை நம்ம கஷ்டப்படுத்துகிறோம்னு அர்த்தம். அது வந்து அதால் வேலை செய்ய முடியல. அந்த மாதிரியான உணவுகளை நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா அப்போ நம்ம வந்து அதை பற்றி நமக்கு கவலையே இல்லை, அது அதோட அது மீது நமக்கு அக்கறை இல்லை அப்படின்னு அர்த்தம். நம்ம வந்து வெறும் சுவைக்காக தான் நம்ம சாப்பிட்றோம், அல்லது நம்ம என்ன சாப்பிட்றோம் அப்படிங்கிறத பற்றி நமக்கு எந்த அறிவுமே இல்லை, அதை சார்ந்த அறிவை தேடிக்கணும் வளர்த்துக்கணும் அப்படிங்கிற அக்கறையும் இல்லை அப்படின்னா நம்ம வந்து உள்ளுடல்களை நம்ம ஆராய்ச்சி அலட்சியப்படுத்துகிறோம். உள்ளுடல் வந்து எப்படி செயல்படணும் அப்படிங்கிறத பற்றி நமக்கு எந்த அக்கறையும் இல்லை, அதை அதை வந்து அலட்சியப்படுத்துகிறோம்.
கடைசியில் நமக்கு தான் கடைசியில் நோய் வந்து சேரும். அதனால் உள்ளுடல் வந்து ஒரு இப்போ நம்ம ஒரு வேலை சொல்கிறோம் அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு கீழே நாலு பேர் இருக்காங்க, அவங்கள வேலை வாங்குறீங்க அப்படின்னா அவங்களால எதை செய்ய முடியுமோ அதை தான் கொடுக்கணும். அவங்களால எதை வந்து சந்தோஷமாக செய்ய முடியும், எளிதாக செய்ய முடியும், அந்த வேலைகளை அவங்கக்கிட்ட கொடுக்கணும். அவங்களுக்கு அவங்களால செய்யவே முடியாத வேலைகளை நீங்கள் அவங்கள்ட்ட கொடுக்கக்கூடாது. அது அப்போ அவங்கள கஷ்டப்படுத்துகிற மாதிரியான வேலைகள்லாம் அவங்ககிட்ட கொடுக்கக்கூடாது. அதுபோல் தான் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம உள்ளுடல் உறுப்புகளுக்கு நம்ம வேலை கொடுக்குறோம்னு அர்த்தம். அந்த சாப்பிட்றோம் அப்படின்னா அவங்க அதை செரிமானம் பண்ணணும், அதில் உள்ள சத்துக்களை பிரித்து எடுக்கணும், அந்த கழிவுகளை வெளியேற்றணும். இப்போ அப்படி உள்ளுடல் உறுப்புகளுக்கு ஒரு வேலை, அந்த வேலை தான் நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னா நம்ம உள்ளுடல் உறுப்புகளுக்கு அந்த வேலையை நம்ம கொடுக்குறோம். அந்த சா உணவை செரிமானம் செய்கிற வேலையை கொடுக்குறோம். அப்போ அந்த உள்ளுடல் உறுப்புகள் வந்து எளிதாக செரிமானம் செய்கிற உணவுகளை சாப்பிட வேண்டும். அப்போ தான் வந்து அப்படி சாப்பிடும்போது தான் அந்த உள்ளுடல் உறுப்புகள் நல்லா வேலை செய்யும், ஒழுங்காக அந்த சத்துக்களெல்லாம் பிரித்து எடுக்கும், கழிவுகளை வெளியேற்றும். இந்த மாதிரி அப்போ தான் உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அதனால் நம்ம சாப்பிட்றோன்னா அதோட அதோட அர்த்தம் என்ன? உள்ளுடல் உறுப்புகளுக்கு நாம் ஒரு வேலையை கொடுக்குறோம். எதுவுமே சாப்பிட்லன்னா உள்ளுடல் உறுப்புகளை நம்ம வேலை வாங்கவே இல்லை, வேலை செய் வேலை கொடுக்கவே இல்லை, அது சும்மாவே இருக்குதுன்னு அர்த்தம். சும்மாவே இருக்கிறாங்க, உங்கள் உங்களுடைய உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க சும்மாவே இருக்கிறாங்க, ஒரு வேலையும் கொடுக்கலன்னா அவங்களுக்கு ஒரு சோம்பேறி ஆகிடுவாங்க, அல்லது அவங்க ரெஸ்ட் எடுப்பாங்க அப்படின்னு கூட பார்த்துக்கலாம். நல்லா ரெஸ்ட் எடுப்பாங்க, வேலை கொடுத்து தான் ஆகணும். அது மாதிரி நம்ம வந்து அவங்க அவங்களால எந்த வேலை, இப்போ உள்ளுடல் உறுப்புகள் இரைப்பை, கணையம், கல்லீரல், அந்த உறுப்புகள் வந்து எளிதாக வேலை செய்கிற உணவுகளை சாப்பிடணும். அந்த உறுப்புகளுக்கு நம்ம வேலை கொடுக்குறோன்னா எளிதாக செரிமானம் செய்கிற உணவுகளை சாப்பிடும்போது அந்த உணவுகளை சாப்பிடுவதால் அந்த உறுப்புகளுக்கு வந்து அந்த அந்த உணவுகளை சாப்பிடுவதால் அந்த உணவுகளை செரிமானம் செய்வது என்பது கணையம், கல்லீரல் இது போன்ற உறுப்புகளுக்கு எளிதாக இருக்கும். இப்போ அது போன்ற உணவு உணவுகளை சாப்பிட வேண்டும். அந்த வகையில் வந்து இப்போ வந்து நம்ம மருந்தெல்லாம் சாப்பிட்டு அந்த உள்ளுடல் உறுப்புகளை வேலை செய்ய வைக்கக்கூடாது. உள்ளுடல் உறுப்பு ஒழுங்காக வேலை செய்யணும் அப்படின்னா சும்மா மருந்து சாப்பிட்டுட்டு கூடாது. கருக்கா கடுக்கா பொடி, திரிபலா சுரணம் இப்படியெல்லாம் மருந்தாக சாப்பிடக்கூடாது, உணவாகவே சாப்பிடணும். சின்ன வெங்காயம், திராட்சை பழம் இதெல்லாம் சாப்பிட்டாக்கா நல்ல செரிமானம் சிறப்பாக இருக்கும். நம்ம சின்ன வெங்காயமும் திராட்சை பழமும் சாப்பிடும்போது கொஞ்சம் வயிறு நிறையும். அப்போ உணவே தீர்வு, உணவே மருந்து. மருந்துன்னு தனியாக செஞ்சிங்கன்னா மருந்து மருந்துன்னு தனியாக சாப்பிடக்கூடாது. ஏன்னா மருந்து என்பது அதை சாப்பிட்றது கஷ்டமாக இருக்கும். அதுவே அப்போ அதுவே உணவாகவே சாப்பிட்டோம் அப்படின்னா ஒரு மருந்தில் இருந்து கிடைக்கக்கூடிய பயன் என்பது நமக்கு உணவு மூலமாகவே கிடைக்கிது அப்படின்னா அது எவ்வளோ நன்மை பாருங்கள். அதனால் உணவே மருந்து, உணவே தீர்வு. மருந்துன்னு தனியாக எதுவும் சாப்பிட்ற வழக்கத்தை வச்சிக்கக்கூடாது.